வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்னம் பாகிஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் கேது. போகஸ்தானாதிபதி சூரியன், லாபஸ்தானாதிபதி சந்திரன் கேதுவோடு சேர்ந்து பாகிஸ்தானத்தில் இருப்பது. கண்டிப்பா வந்து சூரிய திசை சந்திர திசை கேது மூன்று திசையும் கடுமையான கெடுபலன் கொடுக்கும். ஜாதகருக்கு மனச்சஞ்சலம், மனக்குழப்பம், தாய் தகப்பனார் வந்து பிரச்சனை, தகப்பனா தகப்பனார் வழி சொத்துக்கள் அனைத்தும் வந்து சர்வநாசமாகும். புகழ், வெற்றி, கீர்த்தி இவை அனைத்தும் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை எதுவும் இருக்காது, துணிச்சல் இருக்காது. எந்த முடிவு எடுப்பதிலும் ஒரு தடை தாமதமானது இருக்கும், ஒரு தயக்கமானது வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். நல்ல பலனே வந்து செய்யாதுங்க. சூரிய திசை சந்திர திசை தாய் தகப்பனாருக்கு எழுத்து ரீதியான பிரச்சனை, பாக்கியாதிபதியும் சுகாதிபதி தாய் ஸ்தானாதிபதிகளுக்கும் தாய் தகப்பனாரையும் வந்து இழக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை வந்து கொடுத்துவிடும். வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி உச்சம் பண்ணும்போது கெடுபலன் குறையும். வீடு கொடுத்த நீசமான சூரிய சந்த சந்திர திசை திசை கடுமையான கெடுபலன் வந்து நடக்கும். இதுக்கு விதி விலக்குன்னு வந்து பார்க்கும்போது குரு சுக்கிரனுடைய தொடர்பு வந்து பெற்று இருக்கும் பொழுது கண்டிப்பா வந்து மூன்று திசை ஓரளவு வந்து கேது திசை மிகச் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். சூரிய திசை ஒரு மத்தியமான பலனையும், சந்திர திசை வந்து அருமையான பல லாபஸ்தானாதி பாகிஸ்தானத்தில் இருக்கின்ற அந்த விதிப்படி மிகச் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். விதி வந்து விதியை விட விதிவிலக்கு வந்து நாம் வந்து எப்போ எடுத்துக்கொள்ளும் போது ப்ரெடிக்ஷன் வந்து கரெக்டாக வந்து வருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி வச்சால் அஸ்ட்ரோ ராஜாராம் வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கணித்துள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணி தமிழை டைப் பண்ணி என்னுடைய வீடியோ வரும். ஒன்று ரிசல்ட் வந்துச்சு, இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் தெரியும். விதி மதி கதி சாதகமாக இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவர் தான் வந்து அடுத்த சிஎம். இது வந்து என்னுடைய நான்காவது கவர்மெண்ட்டு. தொடர்ச்சியாக மூணு கவர்மெண்ட்டை வந்து கணிச்சு தொடர்ச்சியாக வெற்றி. இந்த கவர்மெண்ட் லாங் ப்ரெடிக்ஷன் மொத்தம் நாற்பத்தி அஞ்சு மாதம் வருகிறது. ரிசல்ட் தெரியறதுக்கு நாற்பத்தஞ்சு மாதம். அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.